மதுரையில் ஒரே நாளில் ஐந்தாயிரம் பேர் மீது வழக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏலம் விட்டு அனுமதி கொடுத்துள்ளது. இந்த அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நாற்பத்தெட்டு கிராமங்கள் பூண்டோடு அழிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. மனித இனமே அழிந்துவிடும் என்ற நிலை ஏற்படுகிறது. விவசாய நிலங்களும் பாதிக்கப்படும். பறவை விலங்குகள் உள்ளிட்ட பல உயிரினங்களும் பாதிக்கப்படும். ஆகவே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று பொதுமக்கள் போராட்டம் நடத்தின. திமு திமுக சட்டசபையை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியது. அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, நாம் தமிழர் கட்சி ஆகியவை களத்தில் இறங்கி போராடின. இந்த சூழ்நிலையில் மதுரை அரிட்டாப்பட்டியை சார்ந்த நாற்பத்தெட்டு கிராம மக்கள் ஏறத்தாழ இருபதாயிரம் பேர் நேற்றைய தினம் நரசிங்கத்திலிருந்து தமுக்கம் மைதானம் வரை பத்தொம்போது கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று தங்களுடைய எதிர்ப்பை காட்டினர். காவல்துறை தடுப்பையும் மீறி அவர்கள் பேரணி நடத்தினர். இதனால் மதுரையில் பேரணியில் கலந்து கொண்ட ஐந்தாயிரம் பேர் மீது காவல்துறை ஒரே நாளில் வழக்கு பதிவு செய்துள்ளது. மதுரையில் ஒரே நாளில் ஐந்தாயிரம் பேர் மீது காவல்துறை வழக்கு செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.